ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கு நாங்கள் பருத்தித்துறை பொது மீன் சந்தைக்கு வருகை தந்திருக்கோம். இன்றைக்கு பருத்தித்துறை பொது மீன் சந்தையில் வந்து மீன்கள் வந்து என்னென்ன விலைன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுதான் பருத்தித்துறை மீன் சந்தையின் பிரதான நுழைவாயில். இப்போ நாங்கள் உள்ளே போவோம், வாங்க. புதுசாக அம்மா யூடியூப் சேனலுக்கு வருகை தந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இப்போ நேரம் வந்து 9:40. இப்போ என்னென்ன மீன் சொல்லி பார்ப்போம், வாங்க. இப்போ நான் அம்மாட்ட வந்திருக்கேன். அம்மாட்ட வந்து பேரை இருக்குது. பேரை எவ்வளோ அம்மா கிலோ? கால் கிலோ 400, கிலோ 1600. சீலா? சீலா கிலோ 1600. மற்றது கீரை அரை கிலோ 500. ஒட்டி ஒரு கிலோ 500. இது கிறங்கனி இந்த பேரையும் கால் கிலோ 400, கிலோ 1600 ரூபா. பாருங்க, அம்மா வந்து வெட்டியும் கொடுக்குறா. இப்போ நீங்கள் அம்மாட்ட வந்து பேரை பண்ணீங்க, ஒட்டி வந்து ஃப்ரீயாக தருவா. ஆஃபர், பெருசா ஆஃபர் வந்து கொடுத்து கொண்டிருக்கா. ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்கீங்க என்னம்மா? இப்போ நாங்கள் ஐயாட்ட வந்திருக்கோம். ஐயாட்ட வந்து விலை மீன் எவ்வளோ கிலோ? 1400 ரூபா. துள்ளு மண்டை
கால் கிலோ 300, 1200.
1200 கிலோ. மற்றது மஞ்சள் உணன்?
கால் கிலோ 150.
கால் கிலோ 150, கிலோ 600 ரூபா. பால் மோண்டான்?
அதுவும் கால் கிலோ 100.
கிலோ வந்து 1600 ரூபா பால் மோண்டான். இது என்ன மீன் ஐயா?
கனவை, கனவை.
கலவை. கலவை வந்து எவ்வளவு?
அதுவும் அதே கிலோ.
கிலோ 1600 ரூபா தான் கொடுத்து கொண்டிருக்காரு. சாரி, 600 ரூபா.
கிலோ 600.
இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட நீலக்கால் நண்டு இருக்குது. கிலோ எவ்வளோ அண்ணா? 1500. கிலோ 1500 ரூபா. ஒட்டி இருக்குது. ஒட்டி எவ்வளோ அண்ணா? கிலோ 600 ரூபா. மற்றது சீலா 1800, 1200 ரூபா கிலோ. துள்ளு மண்டை 1200. சூடு கிலோ 600 ரூபா. மற்றது பேரு 1600. கும்பலா 1600 ரூபா தான். பாருங்க, இந்த நிறைய வகை இருக்குது பேரையில. பாருங்க, இது வந்து மஞ்சள் பேரை, இது வந்து கும்பலா பேரை, கேரல் மாதிரி இருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் அக்காட்ட வந்திருக்கோம். அக்காட்ட வந்து நாங்கள் பேரை பார்க்க போறோம். பேரை எவ்வளோ அக்கா கிலோ? 1500 கிலோ. மற்றது இது சூரை 1200 ரூபா. ஒட்டி கிலோ 600 ரூபா. அடுத்து இறால், சின்ன இறால் 1600. பெரிய இறால்
இது 2000.
இது 2000 ரூபா. இது மக்களே, இது வந்து 1600. அதே மாதிரி இது 1800 ரூபா. சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் விலைகளும் பாருங்க. அடுத்தது கணவாய் எவ்வளவு? கிலோ 2000. இந்த மை கணவாய் 1600 ரூபா. கேரல் கிலோ 300 ரூபா கேரல். அடுத்தது கடுக்காய் நண்டு கிலோ 400 ரூபா கடுக்காய் நண்டு. அக்காட்ட வந்தீங்கன்னா உடன் தரமான மீன்களை வந்து வெட்டி வேண்டி செல்லலாம் மக்களே. உடன் மீன்கள் பாருங்க, இறால்கள் எல்லாம் இருக்குது. பாருங்க, ஐயா வந்து உடன் கேரல் வந்து அள்ளி அள்ளி போட்டு கொண்டிருக்கார் பெட்டியில இருந்து.
பாருங்க துள்ளு மண்டை ஐயா அள்ளி அள்ளி போடுங்க. இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வந்து வேற 1500, துள்ளு மண்டை 1200 கிலோ. மேடம் சீலா 1000 ரூபா. மஞ்சள் கும்பலா 600. ஒட்டி ஒட்டி கிலோ வந்து 500 ரூபா. 400 ரூபா விற்கிறீங்க, விற்கலாம். மேடது எல்லாம் சரிதான் அண்ணா. பெரிய சீலா 1400 கிலோ, 1400. இப்போ நாங்கள் அண்ணாட வந்து இறால் பார்க்க போகிறோம். இறால் எவ்வளோ அண்ணா கிலோ?
இது சிலம் உங்களுக்கு 1800 ரூபா போட்டு தரலாம்.
1800. இந்த இறால்
இது 1600 ரூபா போடலாம்.
1600. இந்த இறால் 1000 ரூபா கிலோ வந்து 1000 ரூபா போட்டு தர்றார்.
இது உங்களுக்கு 1000 ரூபா போட்டு தரலாம் கிலோ. இன்றைக்கு நாங்கள் நண்டு ஒன்றும் கொண்டு வரல.
ஆ அண்ணாட
நாங்கள் ஒரு 20 வருஷமா இந்த தொழில் தான் செய்து இருக்கிறோம். இதில் எந்த நட்டமும் வர்றையில. மற்ற நாங்கள் பாறைகள் கொண்டாடுனாங்க, இன்றைக்கு பாறை வரையில. அதனால் இறால் மட்டும்தான், கணவாய் இறால் நண்டு தான் எங்களோட மெயின் பிஸ்னஸே.
நேட்டியான
இறாலும் நண்டும் கணவாயும்.
கணவாயும் தான்
எப்போ வேணும்னாலும் மெல்ல மெல்ல கொண்டாட்டங்களுக்கு நாங்கள் கொடுப்போம்.
கொடுப்பீங்க, தொகையாக கொடுப்பீங்க,
கொண்டாட்டங்களுக்கு இல்லாட்டி ஏதாவது விசேஷங்கள்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் மலிவா எடுத்த விலையை விட ஒரு 50 ரூபா 100 ரூபா குறைச்சி கொடுப்போம்.
கொடுப்பீங்க கிலோ குறைஞ்சு குடிக்கிறதுக்கு.
எங்களை பிஸ்னஸ் பிடிக்கிறதுக்காக 20 வருஷமா செய்யணும்னு சும்மா இல்லை தானே. ஒரு தொழில் நாங்கள் தரமான பொருள் கொடுக்குறவங்க தான் ஆக்கள் வந்து கொண்டிருக்கோம்.
ஓ அடுத்தண்ணா நேட்டியான விட இன்றைக்கு விலை கூடவா குறைவா?
நேற்றைய விட இன்றைக்கு என்னன்னு சொன்னால் விலை கூட தானே சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கார் போக மாட்டேன் இங்கே பக்கம்.
போக முடியும், அதனால கூட விலை கூடவா.
அதனால நாங்கள் நேற்றையான விலையில நாங்கள் மலிவாக தான் கொடுத்து கொண்டு இருக்கோம்.
ஓகே நன்றி அண்ணா.
Okay sir, okay.
இப்போ பாருங்க அண்ணாட வந்து நிறைய மண்ணாவோ கயலோ, இது என்ன மீன் அண்ணா? கயல் மீன். பாருங்க நிறைய கயல் மீன் இருக்குது. சூட மஞ்சள் கும்பலா சீலா எல்லாம் வித்து கொண்டிருக்கார். இங்கே வந்து இருக்கு. இது வந்து விள மீன் வந்திருக்கு. அரை கிலோ 700 கிலோ 1400. மற்ற சீலா 1200 கிலோ. மற்றது துள்ளு மண்டை 1600 ரூபா. பாருங்க உடன் மீன் அண்ணாட வட்டி பண்ணலாம். இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட மீன் பார்க்க போகிறோம். நெத்தலி எவ்வளோ அண்ணா கிலோ?
கிலோ 1200.
1200 ரூபா. விள மீன் கிலோ 900 ரூபா.
900.
வட்டியும் கொடுப்பார் அண்ணா. இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட துள்ளு மண்டை எவ்வளோ அண்ணா? 1200. கும்பலா 1200. மஞ்சள் கும்பலா இது கிலோ 600. திரளி கிலோ 400 ரூபா. ஒட்டி கிலோ 400. இது என்ன மீன் அண்ணா புதுசா இருக்குது? ஆ நகர நகரம் எவ்வளவு? கிலோ 400 ரூபா தான். ஏன் ரெட்டா இருக்குது சிவப்பா? அப்படிதான் வருது. அது எந்த நகர்? புத்து நகர். ஓகே. இப்ப பாருங்க ஐயா வந்து தரம் வகைப்படுத்தி கொண்டிருக்க ஒரு ஒரு மீனா வந்து இதுல போட்டு கொண்டிருக்க பாருங்க. இது கொஞ்சம் கேரல் ஒரு ஒரு மீன் இனமா பிரிச்சு கொண்டிருக்கார் ஐயா. நாங்க இப்ப துள்ளு மண்டை பார்க்க போறோம். துள்ளு மண்டை எவ்வளவு? 1000 ரூபா கிலோ. அடுத்து கிளாக்கு 1000 ரூபா. இது நகர 800 ரூபா. கேரல் கிலோ 600 ரூபா. கேரல் பாருங்க, உடன் கேரல். எல்லா மீனும் உடன் மீன். மற்றது ஐயா வந்து வட்டி கொடுத்து கொண்டு கொடுப்பார். உங்களுக்கு தேவையான மீன்களை வந்து வட்டி வேண்டலாம்.
கால் 150, 200.
ஐயாட கேரல் இருக்குது. கேரல் எவ்வளோ ஐயா? 500 ரூபா கிலோ.
கூட கொஞ்சம் பிளேசிங் கொண்டு.
சூடா வந்து கிலோ 600 ரூபா. அடுத்தது கேரல் 600, கிலோ 600 ரூபா. பாருங்க, உடன் சூடு பாருங்க, மாவுள் மாறி மின்னி கொண்டு இருக்குது மீன்கள். இந்த பக்கம் வந்து பழமையா வந்து இறால் கணவாய்கள் வந்து விற்கிறவ. இப்போ நாங்கள் அண்ணாட பார்க்க போறோம். அண்ணாட கணவாய் கணவாய் எவ்வளோ கிலோ?
1800.
1800 ரூபா. அடுத்தது பெரிய இறால் கிலோ 2000.
பெய்யரால் 2000, சின்னரால் 1800.
இந்த இறால் 1800 ரூபா. அடுத்தது கடுக்காய் நண்டு ஒரு கிலோ 400 ரூபாய்க்கு வித்து கொண்டிருக்கார் அண்ணா.
இன்றைக்கு ஒரு கிலோ 400.
இதுல வந்து பெரிய கனவா இருக்குது, கிலோ 2000. இப்போ நாங்கள் ஐயாட வந்திருக்கோம். ஐயாட வந்து ஒட்டி பார்க்க போறோம். ஒட்டி எவ்வளோ கிலோ? கிலோ 500. இந்த இறால் சின்ன இறால் அரை கிலோ 800 ரூபா. இது வந்து அரை கிலோ எவ்வளவு? அரை கிலோ 700 ரூபா. பெரிய இறால் கிலோ 1000. அரை கிலோ 1000. அரை கிலோ தான் 1000 ரூபா. மட்டும் வேற அரை கிலோ 800. சூரை அரை கிலோ 600 ரூபா. கிலோ 1200 சூரை. ஐயாட வந்தீங்கன்னா வட்டியும் தருவார். இப்போ பாருங்க, நிறைய மக்கள் வந்து வேற தொடங்கிட்டோம். இப்போ வியாபாரம் வந்து சூடு பிடிச்சி கொண்டிருக்குது மக்களே. இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். கிலோ 1600 ரூபா போகுது இறால். பாருங்க, உடன் இறால் சுவப்பா இருக்குது கால். அடுத்தது கணவாய் இருக்குது. சின்ன கணவாய் எவ்வளோண்ணா? கிலோ 1000. பெரிய கணவாய் 1600 ரூபா மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பர்த்டே மீன் சந்தையில், பிரதான மீன் சந்தையில் வந்து பிரதானமாக இறால் கணவாய் வியாபாரம் செய்கிறது வந்து கே மிதுவன் டிரான்ஸ்போர்ட் தான். பாருங்க, இது வந்து பாயிண்ட் பீட்டர் தும்பலை ஃபோன் நம்பருக்கு வந்து தேவையான தொகையாடு கொள்மாண்டா தொடர்பு கொள்ளலாம் மக்களே. பாருங்க, தான் டிரான்ஸ்போர்ட் வாகனம். நீங்கள் இவர்கிட்ட வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா தொகையாக பெற்றுக் கொள்ளலாம். பாருங்க, கிதுன் டிரான்ஸ்போர்ட். இதில் வந்து முன்னுக்கு பார்த்தோம்னாலே பருத்தித்துறை பொது மீன் சந்தையில் முன்னுக்கு வந்து இதில் ஒரேஞ்ச் எல்லாம் வந்து விற்று கொண்டிருக்கிறான். ஒரேஞ்ச், மாம்பழம், கருத்த குழம்பு, மற்றது ஏசி நம்ம மாம்பழம் எல்லாம் விற்று கொண்டிருக்கீங்க தானே? ஓ, அங்கால வந்து இங்கால வந்து பார்த்தோம்னால் ரம்ப இலை எல்லாம் இருக்குது மக்களே. ரம்ப இலை, கருவேப்பிலை, மற்றது வாழை மொத்தி எல்லாம் வந்து ஐயா விற்று கொண்டிருக்கார். இப்போ நாங்கள் என்னென்ன விலைன்னு சொல்லி பார்க்க போறோம். ஏசி மாம்பழம் கிலோ எவ்வளோ?
350.
350. கிலோ 350 விலை குறைஞ்சிட்டு பாருங்க. அடுத்து கருத்த குழம்பு கிலோ 250 மக்களே.
250 கிலோ.
மற்றது ஒரேஞ்ச் ஆரஞ்சு 10 350.
ஒரு 10
இந்த இதான் சீசனான டைம், விலை குறைவாக இருக்குது. இந்த டைம்ல தான் வேண்டி சாப்பிடலாம். என்ன இயற்கையான பழங்களை வந்து வேண்டி சாப்பிடுங்க மக்களே. இப்போ இதில் வந்து காளான் இருக்குது, சிப்பி காளான். இது வந்து ஒரு பேக்கெட் வந்து 350 ரூபா.
கால் கிலோ பேக்கெட்.
கால் கிலோ பேக்கெட் வந்தீங்கன்னா வேண்டி செல்லலாம். இப்போ பார்த்தோம்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் அண்ணா வருவார். நீங்கள் அண்ணாட்ட வந்து தொடர்பு கொள்ளலாம். என்ன நீங்கள் சில்லறையாகவும் பண்ணலாம், தொகையாகவும் பண்ணலாம். உங்களுக்கு தொடர்பு கொள்றதுக்கு என்ன இலக்கம் அண்ணா?
076 66 32 225.
ஓ ஓ எவ்வளோ காலமாக இந்த தொழில் செய்யணும்னு இருக்கீங்க?
இது 3 வருஷம் செய்கிறோம்.
3 வருஷமா. தொடக்கத்துலேருந்து இங்கேயா அல்லது வேறு இடங்கள்ல?
இல்லை, நாங்கள் பருத்தித்துறை சந்தைக்கு ஞாயிற்றுக்கிழமையில வாரது, மற்ற புட்டிட்டிகளை போடுறது.
ஃபுட் சிட்டி
எங்கள்கிட்ட பண்ணை வந்து வரணியில் இருக்கு.
பண்ண நீங்கள் உங்களோட மீனாட்சி அம்மா காளான் பண்ணையிலேருந்து செய்து கொண்டிருக்காரு. என்ன பேக்கெட் பண்ணி எவ்வளோ கிலோ பேக்கெட் எல்லாம் விற்கிற நீங்கள்? கால் கிலோ மற்றது
கால் கிலோ பேக்கெட் தான் கூடுதலாக போகும். என்னடா கால் கிலோ பேக்கெட் தான் யூஸ் ஆகும்.
கால் கிலோ பேக்கெட் தான் கூடுதலாக ஓடுது. என்ன ஓகே ஓகேண்ணா, நன்றி அண்ணா.
ஓகே.
இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட இப்போ மீன் பார்ப்போமே. நம்ம மீன் கெளிர் இருக்குது. கெளிரோ எவ்வளோ அண்ணா கிலோ?
800.
கிலோ 800 ரூபா. விள மீன் இருக்குது. விள மீன் எவ்வளோ அண்ணா?
எல்லாமே 1200.
1200 ரூபா. பாருங்க, உடன் தரமான பல மீன்கள், உயிர் மீன். பாருங்க, உயிர் மீன் துடிச்சு கொண்டு இருக்குது. பாருங்க, பூவை அண்ணா பிச்சு காட்டுவார். பாருங்க, சிவப்பு சிவப்பு அடிக்குது. பாருங்க, பூ வந்து மீன் உயிர் ரெண்டா சிவப்பு அடிக்கணும், இப்படி இருக்கணும். ஓகே அண்ணா, எவ்வளவு காலமா செய்கிறீங்க தொழில்? 40 வருஷமா செய்கிறீங்க. வேற என்னென்ன செய்கிறீங்க? கருவாடுகள், கருவாட்டில் போடுற கருவாடு, என்னென்ன கருவாடுகள் போடுற நீங்கள்?
என்னோட போட்டில் கொழும்புக்கு ஏற்றுறாங்க. மற்ற கருவாடு எல்லா கருவாடும் போடும். எல்லா பாரு.
உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னா என்ன நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்? Phone number.
என்னிடம் 076 89 75 940.
ஓ ஓகே. நீங்கள் தொகையாகவும் சில்லறையாகவும் கொடுப்பீங்கள். அதிகமாக யார் வேண்டது? வெளிநாட்டுக்காரரா கனடாக்காரர் வேண்டவ?
கனடாக்காரங்க அங்கே 3 4 போட்டு ஓடுது.
ஓ
அந்த மீன் முழுக்க பெரிய, எல்லாம் பெரிய கொம்பனி மீன்.
ரொம்ப மீன்.
கொம்பனி மீன் 400 கிலோக்கு மேற்பட்டது, 400 கிராமுக்கு மேற்பட்டது.
ஆ மேம்பட்டது மீன்கள் வெளிநாடு தானே ஏற்றுமதி செய்கிறீங்க.
அதெல்லாம் வெளிநாடு தான் அனுப்பணும்.
ஓகே, அதனால வந்தீங்கன்னா நீங்கள் மீன்கள் கருவாடுகளை வந்து நீங்கள் தரமான கருவாடுகளை வந்து விலை குறைவாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். மலிவாகவும் தரமாகவும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதோட வந்து இங்கே அண்ணா வந்து மீன் வந்து வட்டி கொடுத்து கொண்டிருக்கார். வட்டி கொடுக்குறதெல்லாம் புரியுதான் இங்கே. ஏன்னா
மகன் இருக்க மருமகன் கனடா.
இப்போ பாருங்க, நிறைய எக்கச்சக்கமான மீன்கள் வந்து வந்து வந்திருக்குது. படுத்துற மீன் சந்தையில வந்து பாருங்க, எக்கச்சக்கமான மீன்கள் வந்து வந்திருக்குது. மக்கள் வந்து கூட்டம் குவிஞ்சு கொண்டிருக்குது. பாருங்க பாருங்க, அண்ணா வந்து நிறைய மீன் வந்து வேற மீன் வந்து வட்டி கொண்டிருக்கார்.
என்ன அம்மி வேணும்? மஸ்கட் மாதிரி இருக்குது. குடல் கட்டி தான் இறைச்சி துண்டு மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு. பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் மக்களே. 1200. விளமீன் 1000 ரூபா. 1000 ரூபா. பாருங்க, கடல் இறால் குடல் எல்லாம் இருக்குது. நல்ல பாறைகள், பெண்ணாம் பெரிய பாறை எல்லாம் அண்ணா வந்து வித்து கொண்டிருக்கார். இது வந்து கடல் விரால் தான், பாறை இல்லை, கடல் விரால். இங்கால பார்த்தோம்னா இதுல தான் அந்த மீன் வந்து புறம்பா வந்து வட்டி கொடுக்குற இடம். நீங்கள் வியாபாரிட்ட வட்டினீங்கன்னா விலை காசு இல்லை. இதில் வந்து வட்டைக்கில வந்து காசு எடுப்பினாம். ஒரு கிலோ மீனுக்கு வந்து 100 ரூபா. கணவாய் இறாலுக்கு வந்து 150 ரூபா எடுப்பினாம். பழமையான விலை தான். இதில் நீங்கள் அவையிலோட வெட்டுற நேரம் இல்லைன்னா இதில் வந்து வட்டி பண்ணலாம். உடனே வந்து வட்டி வந்து தந்துடுவினாம். அதில் என்ன நேரம் மினக்கடும். இதில் என்ன டக்கு டக்குன்னு வட்டி பண்ணலாம். பாருங்க, இப்படி நாங்கள் இனி இறைச்சி கடை வந்து பார்க்க போகிறோம். இறைச்சி இந்த விலை பார்ப்போம் வாங்க. இதில் பார்த்தோம்னா மாட்டிறைச்சி இருக்குது. கிலோ வந்து 2300. கோழி இறைச்சி வந்து 1200 ரூபா. இப்போ பாருங்க, இங்கால வந்து பார்த்தோம்னால் கருவாடுகள் விற்று கொண்டிருக்கினம். நிறைய கருவாடுகள், தரமான கருவாடு மலிவான விலையில வந்து விற்று கொண்டிருக்கினம். நீங்கள் வந்து பேக்கெட் எல்லாம் பேக்கெட் பண்ணி எல்லாம் தரி விற்கினம். உங்களுக்கு தேவையான கருவாடுகளை வந்து வேண்டி செல்லலாம். வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய மாதிரி பாருங்க பேக் பண்ணி இருக்கிறோம். இங்கேயும் பார்த்தோம்னா அம்மம்மா எல்லாம் விற்று கொண்டிருக்கா. பாருங்க, பேக்கெட் பண்ணி தரமான கருவாடுகள், கட்டா கருவாடு, நெத்தலி, சூடை, மங்கு, நிறைய கீரை மீன் எல்லாம் விற்று கொண்டிருக்கா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்ல எல்லாம் விலை இல்லாமலே இருக்குது. இது 700 ரூபா. சூட மங்கு வந்து 700 ரூபா. நெத்தலி எவ்வளோ அம்மா?
சரி, 3000.
நெத்தலி 3000 ரூபா. பெரிய பேக்கெட் 3000, சின்ன பேக்கெட் 700 ரூபா.
700 ரூபா.
கால் கிலோ பேக்கெட்டு. அடுத்து இந்த கருவாடு, கட்டா கருவாடு
மட்டா கருவாடு பல விலையிலே
பல விலையெல்லாம் இருக்குது. என்ன ஓ குறைஞ்சதா எவ்வளோ இதுல இருந்திருக்கு?
1000த்திலிருந்து.
குறைந்தது 1000த்துல இருந்து 30,000 மட்டும் இருக்குது.
ஓ.
அடுத்து பாருங்க, அடுத்து தலையெல்லாம் கொடுக்குறீங்களா என்ன? கருவாடு தலை, மீன் தலை. இப்போ நாங்கள் அங்கால பார்க்க போகிறோம். பாருங்க, இங்கே இங்காலையும் பாருங்க, நிறைய கருவாடுகள் வந்து அம்மா விற்று கொண்டிருக்கிறோம். சூடா இறால் கூனி எல்லாமே இருக்குது. என்ன இறால் கூனி இதை பாருங்க, இந்த பேக்கெட் வந்து 300 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கா. பெரிய பேக்கெட் 1000 ரூபா.
1000.
பெரிய பேக்கெட் 1000. சூட மங்கு இது 200 ரூபா,
100 ரூபா, அது 200 ரூபா, இது 500 ரூபா, 300 ரூபா.
800 ரூபா. மருது நெத்தலி இது
எத்தனை ஒரு கிலோ 2500 ரூபா.
ஒரு கிலோ வந்து 2500 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கா. மருது கேரல்
200 ரூபா, 100 ரூபா.
200 ரூபா, 100 ரூபாய்க்கு போகுது. இது வந்து இந்த கருவாடு வந்து பாருங்க, இறால் கூனி வந்து 150 ரூபா. பெரிய இது 1000 ரூபா. கட்டா கருவாடுகள் எல்லாமே என்ன மாதிரியம்மா விலை?
1000த்துல இருந்து 20,000 வரைக்கும் இருக்குது. இங்கே வந்து வாழை இருக்குதா? வாழையோ சாவாழை.
ஓ, சாவாழை.
சாவாழை எவ்வளவு?
முள்ளு கருவாடு 10 கருவாடு
சாவாழை முள்ளு 10 கருவாடு 200 ரூபா சாவாழை. அடுத்து பாருங்க, முள்ளு முள் எல்லாம் இருக்குது.
முள்ளு இருக்குது. முள்ளு முள்ளு 100 ரூபா.
மற்றது கனவா இருக்கோ?
கனவா முடிஞ்சு கோயிலும் கனவா கிடக்குது.
கனவாய் முடிஞ்சுது. இது என்ன கருவாடு?
பேக் பண்ணி. இது ஜப்பான் கருவாடு.
ஜப்பான் கருவாடு. ஜப்பான் கருவாடு எவ்வளவு ஒரு பேக்கெட்?
இப்படி இப்படி 500.
500 ரூபா. இப்படியே 500 ரூபா. பாருங்க, வாழை மீன் கருவாடு எவ்வளவு?
இது பாலை மீன் கருவாடு 400.
400 ரூபா. பேக்கெட்ல அடிச்சு அப்படியே விற்கணும். தரமான கருவாடுகள் மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா கருவாடுகள் எல்லாம் காய போட்டு வெட்டி உடனே உடனே வந்து காய போட்டு விற்கணும். தரமான கருவாடு வேறுங்க. தரமான கருவாடுகளை வந்து வாங்கி நம்பி வாங்கி செல்லலாம். அதோட வந்து இங்கே நாங்கள் பார்க்க போகிறோம் என்ன மாதிரி மீன் தெரிவு செய்கிறேன்னு சொல்லி. மீனை வந்து என்ன மாதிரி தெரிவு செய்கிறேன் என்றால் பூவை வந்து விரித்து பார்க்கணும். அதோட வந்து நமத்தி பார்க்கணும். அப்படி நமந்துண்டா உடன் மீன் இல்லை, நமராமல் இருந்தால் உடன் மீன். பிறகு வந்து இறால் வந்து இறால் இந்த காலை பார்க்கணும். கால் வந்து சோப்பாக இருக்கணும் மக்களே. நண்டு நமத்தி பார்க்கிற கோது மாதிரி இருக்கக்கூடாது. கணவாயும் அதே மாதிரி தான், மனம் அடிக்கக்கூடாது, அந்த இதாக இருக்கணும். இங்கே பார்த்தோம்னா வெளியால் வந்து மோட்டார் வாகன வாக்கிங் வசதிகள் இருக்குது. மோட்டார் சைக்கிள் அந்த மாதிரிலாம் இங்கே கரையாக வந்து பார்த்தோம்னா ஆட்டோக்களை வந்து நிறுத்தி வைக்கக்கூடிய வசதிகள் இருக்குது மக்களே. பாருங்க, ஆட்டோக்களை வந்து நிறுத்தி வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு சிறந்த வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.